உபாகமம் 1வது அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இந்த வார்த்தையை கொண்டு பேசி பலப்படுத்துகிறார். கர்த்தர் தாம் சொல்லியபடி ஆசீர்வதிக்கிறவர், சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்றுகிறவர். சாமுவேலுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போக தேவன் விடவில்லை. ஏசாயா 55 சொல்லப்பட்டிருக்கிறது, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒன்று.